அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து என்ன வீடியோனா, ஏற்கனவே கொரியன் ஷாப்பில் வந்து திங்ஸ் வாங்கினது ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ என்னென்னா திரும்பியும் ரெண்டாவதாக கொஞ்சம் பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் அதை தான் வந்து காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து கிஃப்ட்டு பண்ண சொன்னது, ஒரு மகள் வந்து தன் அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ண சொன்ன ஒரு விஷயம், பர்த்டே கிஃப்ட்டுக்காக. அது நம்ம பொருள் வாங்கியிருக்கோம். அதை வந்து இன்றைக்கி பேக் பண்ணி நாங்கள் அனுப்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி சரி அந்த கொரியன் பொருளெல்லாம் அவங்ககிட்ட மொத்தமாக ஒன்று காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு சூப்பரான குட்டி பாக்ஸோடு சேர்ந்த கீ செயின். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி வந்து பட்டர்ஃப்ளை இருக்கா. இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, ஏன்னா இது ஃபுல்லாகவே கவர் போட்டிருக்கு மேலே, அதனால் ஃபுல்லாக க்ளோஸில் தான் இருக்குது. இது வந்து பட்டர்ஃப்ளை பாக்ஸு. இது நல்லா ஒரு டின்னு தான். இது சூப்பராக இருக்குல்ல கலர். அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எல்லோ கலர் தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால் நாங்கள் எல்லோவில் இது வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்கள் பட்டர்ஃப்ளை. இது ஒன்று. இது எல்லாமே ரெண்டாவது தான் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது. இந்த பென்னு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. இது சூப்பராக இருக்கும் இந்த பென்னு, கொரியன் பென். இந்த ஒரு பென் செம க்யூட்டாக இருக்குங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். என்னமோ போட்டிருக்கு பொக்கோ கக்கோ. இந்த ஒரு பென்னு. அதுக்கு அடுத்தது இந்த இது வந்து எரேசர், அழகாக இருக்குல்ல. இது ஷோ பீஸாகவே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பென்சிலையும் இதில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த க்யூட்டான இந்த லப்பர் பத்து ரூபா. ஆ நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன் மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு. அதுக்கப்புறமா இந்த குட்டி எலிஃபெண்ட், இதுவும் நாங்கள் எல்லோ கலரில் தான் வாங்கியிருப்பேன், ஏன்னா அவங்களுக்கு எல்லோ கலர் தான் பிடிக்கும். அப்புறமா இங்கே வந்து பாருங்கள், இது ரெண்டுமே மேட்சாக இருக்கா? க்யூட்டாக இருக்குது கலர்ஸ் ரெண்டுமே. இது ரெண்டுமே மேட்சாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக அழகா. அதுக்கு அடுத்தது வேறு இந்த ஷார்ப்னர் வந்து சாம் தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த பொம்மையும் சாம் தான் செலக்ட் பண்ணாங்க. இது நான் வாங்கினேன், இது நான் வாங்கினேன், இது நான் வாங்கினேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் எடுத்தோம். இது வந்து ஷார்ப்னர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ள எல்லோ கலர் எங்களுக்கு கிடைக்கல, ஆனால் பட் ஓகே. இங்கே நம்ம வந்து சீவனா உள்ளே நமக்கு வந்து அந்த பென்சிலுடைய வேஸ்ட்டு கலெக்ட் ஆகிடும். அதை எடுத்து நம்ம வந்து அப்புறமா கொட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Hello sweet unicorn.
அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு ஷார்ப்னர் இருந்துச்சு, அது ஃபுல்லாகவே கிளாஸு நைன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த பென்சில். இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். இதில் கலர் கலராக இருக்குது பென்சில், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாம் யூனிக்கான கலர்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நாங்கள் ப்ளூ தான் வாங்கினோம். அதுக்கு அடுத்தது இந்த பென்சில் வந்து பாருங்கள். இது வந்து எனக்கு தெரில, தேர்ட்டி ஃபைவோ டுவெண்ட்டி ஃபைவோ தெரில. இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பென்சில் ஒன்று வாங்கினோம். இதில் மேலே வந்து நமக்கு எரேசர் கொடுத்துருக்காங்க. இந்த பென்சில். அப்புறமா ஏற்கனவே வாங்கினது இது உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு குட்டி லெட்டர் பேட் சூப்பராக இருக்குது இதெல்லாம். அதுக்கு அடுத்தது இந்த மார்க்கர். ஆ இன்னொன்று காட்ட மறந்துட்டு பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்ததில் இந்த ஸ்கேல். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம் என்னங்க இது மாதிரி கிஃப்ட்டு வாங்கி செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அவங்க வந்து ஒரு டீச்சர், அதனால் அவங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டமெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால தான். செம க்யூட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த புக்கு ஏற்கனவே வாங்கினது. இது வந்து மேக்னெட். அதுக்கு அடுத்தது இது. இதெல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு நான் இப்போ சொல்கிறேன் இருங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம் மெழுகுவர்த்தி. இதெல்லாம் அக்கா ஆர்டர் பண்ணது எங்ககிட்ட. பாருங்கள், கேக் கேக் மெழுகுவர்த்தி கேண்டில். இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். என்னை பொறுத்தளவு ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ யூனிக் பொருட்கள் எல்லாமே. அதனால் சூப்பராக நமக்கு, ஏன்னா இது எங்கேயுமே நமக்கு வந்து கிடைக்கல. நான் பொண்ணு சூப்பர் மார்க்கெட் கூட போய் பார்த்தேன். பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் இந்த நோட் புக்கெல்லாம் இருக்குது, ஆனால் சில ஐட்டம்ஸ் வந்து இல்லை, கொஞ்சம் யூனிக்கான ஐட்டம் வந்து இல்லை. அது வந்து கொரியன் ஷாப்பில் தான் வந்து இருக்குது. அதை நான் வந்து ஆனஸ்டான ரிவ்யூ வந்து நான் சொல்கிறேன். அன்றைக்கி ஷாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவும் வந்திருந்தாங்க, இவாஞ்சலினுடைய சித்தி, எங்கள் நிர்மலா அக்காவும் அப்புறமா ஜோஸ்வா அவங்க பையன், அப்புறமா மாமாலாம் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டான பொருட்கள் எல்லாம் வாங்கினாங்க. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு நான் வீடியோஸ் எடுத்து அனுப்ப சொன்னேன். அக்காவும் ஜோஸ்வாவும் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவன் வாங்கினது வந்து இந்த ஸ்பைடர் பென்னு. அதுக்கு அடுத்தது இது வந்து ஹைலைட்டர். எதுக்கு ஹைலைட்டர் அக்கா வந்து வாங்கினாங்கன்னா, அவங்க வந்து பைபிளில் மார்க் பண்ணுறதுக்கு ஹைலைட்டர் வேணும், நான் வீடியோ பார்த்த க்ளோரி என்னை அந்த ஷாப்புக்கு கூப்பிட்டு போ அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து அந்த ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன் பென்.
வாங்கினாங்க. இந்த ஹைலைட்டர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. நம்ம ஏற்கனவே வாங்கியிருக்கோம்ல பாட்டில் மாதிரி, அது வந்து காலி ஆகிடுச்சு. அதனால் இது மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இதுவும் வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே பாட்டில் மாடல் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பாட்டில் கூட பார்க்குறதுக்கு. இது வந்து ஜோசுவாக்காக வாங்கினது. அது ரெண்டுமே மாமாக்காகவும் அக்காக்காகவும் வாங்கினது. அந்த பிங்க் கலரும் அந்த எல்லோ கலரும். பெண்ணும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஜோசுவாவே ரிவ்யூ கொடுத்துருப்பான், கேளுங்க.
இது வந்து கன் பென், ரெண்டு ஹைலைட்டர், எனக்கு ஹைலைட்டர், இது ஸ்பைடர்மேன் பென். அவ்வளோதான். எங்கள் அண்ணி வந்து ஒரு ஷாப் காட்டினாங்க. அந்த ஷாப் பேர் வந்து டொமாட்டோ. அந்த ஷாப்பில் தான் சி அந்த ஷாப்பில் தான் இதெல்லாம் வாங்கணும்.
ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னென்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்டேஷ்னரி ஐட்டம் பார்க்குறவங்க விரும்புகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இதில் எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சிட்டு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்கேல் ரொம்ப அழகாக இருக்குல்ல. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?